ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பரமார்த்த குரு கதைகளை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாள் பரமார்த்த குருவுடைய சீடர்கள் அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, குருவே துணி துவைக்கிற வேலைக்கு நாங்க போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட பரமார்த்தர், ஐயையோ நீங்களா, அப்படி வேலைக்கு போகணும்னா கழுதையும் கண்டிப்பா வேணுமே அப்படின்னு சொன்னாராம். உடனே சீடர்கள் சொல்லியிருக்காங்க, அது எதற்கு குருவே, நாங்க தான் இருக்கோமே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பரமார்த்தர் சொல்லியிருக்காரு, கழுதை இருந்தாதான் பொதிலாம் சுமக்கும், நீங்க எப்படி சுமந்துட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே சொல்லியிருக்காரு, இன்னைக்கே போய் ஒரு கழுதையை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்றைக்கு மாலையே சீடர்கள் எல்லாரும் கிளம்பி போய் ஒரு கழுதைய மடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. கழுதையை பார்த்த பரமார்த்தர் அதோட வாலை பிடித்து முறுக்கி பார்த்தாராம். அவ்வளவுதான், ஒரு உத உதைச்சுதான் கழுதை ஐயையோன்னு சொல்லி அலறிக்கிட்டே கீழே விழுந்துட்டாராம். முட்டாள்களை, என்னுடைய பெருமைகளை பற்றி கழுதையிடம் நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா வேற கேட்டிருக்காரு. உடனே மடையன் என்ன சொல்லியிருக்கான், குருவே உங்களை பற்றி தெளிவாக எடுத்து சொன்னதால் தான் இந்த கழுதை உதைத்ததோ என்னவோ அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே பரமார்த்தர் சொல்லியிருக்காரு, அடிக்கிற கை தான் நனைக்கும், அதனால உதைக்கிற கழுதை தான் உண்மையா உழைக்கும், அதனால இந்த கழுதையே இருக்கட்டும், இதை இந்த மரத்துல கட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். இவங்க கிட்ட கழுதை இருக்கிறது தெரிஞ்ச ஒரு திருடன் அந்த கழுதையை எப்படியாவது திருடிட்டு போயிடணும்னு சொல்லி நினைச்சிருக்கான். அன்றைக்கு இரவே வந்து அந்த கழுதைய அவிழ்த்துட்டு போயிடணும்னு சொல்லி வந்து அந்த கழுதையோட கயிற்றை அவிழ்த்துட்டு இருந்திருக்கான். தூரத்துல சீடர்கள் வேற வந்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த உடனே இவன் என்ன பண்ணிட்டான், கழுதையோட கயிற்றை மட்டும் அவிழ்த்து விட்டுட்டு இவன் அந்த மரத்துக்கிட்டேயே நின்னுட்டானாம். இதை பார்த்த சீடர்கள் ரொம்பவே வியந்து போயிட்டு இருக்காங்க. உடனே மூடன் கேட்டிருக்கான், இதென்ன கழுதை இருந்த இடத்தில் மனிதன் இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பரமார்த்த குருவை அழைச்சிட்டு வந்திருக்கான். அவரும் வந்து பார்த்துட்டு, உன்னை கழுதையாகத்தானே வாங்கிட்டு வந்தோம், நீ எப்படி மனிதனா மாறின அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மனிதன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, நான் முதல்ல மனிதனாதான் இருந்தேன், ஒரு முனிவருடைய கோபத்துக்கு ஆளாகிட்டேன், அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, என்ன கழுதையா போகும்படி சாபம் விட்டுட்டாரு, இப்போ அந்த சாபம் நீங்கிட்டு நான் இப்போ மனிதனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கான். அதையும் உண்மைன்னு சொல்லி பரமார்த்தரும் அவருடைய சீடர்களும் நம்பியிருக்காங்க. நம்பினதோடு மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, நல்ல வேளை மனிதன் கழுதையாக மாறியதுனால நம்ம தப்பித்தோம், அதே முனிவர் சிங்கத்தையோ புலியையோ கழுதையாக மாற்றி இருந்தால் இந்நேரம் நம்ம எல்லாத்தையுமே சாப்பிட்டிருக்கோம், நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ந்திருக்காங்க. கழுதை இல்லாமலேயே சீடர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பண்ணையார் வீட்டுல வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. துணிகள் எல்லாத்தையுமே மூட்டை கட்டிட்டு ஒரு குளத்துக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. அந்த குளம் எப்படி இருந்திருக்குன்னா ரொம்பவே பாசி பிடிச்சு போய் இருந்திருக்கு. முட்டாள் சீடர்கள் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, கொண்டு வந்த துணிகள் எல்லாத்தையுமே அங்க இருந்த ஒரு கல்லுல வைத்து துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்க கொண்டு வந்த துணிகள் எல்லாமே வெள்ளை நிறத்துல இருந்திருக்கு. அந்த கல்லுல வைத்து தேய்க்க ஆரம்பிச்ச உடனே அங்க இருந்த பாசியினால துணி எல்லாமே பச்சை நிறமா மாறி இருக்கு.
இந்த மாதிரி ஒரு துணியா இருந்த வேட்டி எல்லாமே பல துண்டு துண்டா ஆகிட்டான். மிச்சம் இருந்த கொஞ்ச துணியையும் கிழிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி துணி துவைச்சிட்டு அதை கொண்டு போய் பண்ணையார் வீட்டுல கொண்டு போய் கொடுத்திருக்காங்க. செஞ்சது முட்டாள்தனமான வேலை. அதுக்கு முட்டாள் எவ்வளவு பெருமை பேசியிருக்கான் தெரியுமா? நீங்க ஒரு துணியை போட்டீங்க, நாங்க அதை பத்தாக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாங்களாம். மடையன் என்ன பண்ணிருக்கான், நீங்க வெள்ளையா கொடுத்த துணியை நாங்க பச்சையாக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி குதிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அவ்வளவுதான், பண்ணையாருக்கு கோபம் தாங்க முடியலையாம். துணி துவைக்க தெரியாத முட்டாள்கள் கிட்ட துணி துவைக்க கொடுத்தது என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க துணி துவைச்சு கிழிச்சது போதும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு சீடர்களை அடிச்சு விரட்டிட்டாராம். நம்மளுடைய தொழில் திறமையை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு மடத்துக்கு திரும்பி போனாங்களாம் முட்டாள் சீடர்கள். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யாருக்கிட்டையுமே ஏமாறாம இருக்கணும். முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு தொழிலை முழுமையாக கற்ற பிறகுதான் அதனை செயல்படுத்தவே ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல கதைகளை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.